தேன் எடுக்க சென்ற குடும்பஸ்தருக்கு ஏற்பட்ட துயரம். தமிழர் பகுதியில் சம்பவம். வைத்தியர்களுக்கான இடமாற்றத்தால் முடங்கும் பல வைத்தியசாலைகள். நாட்டில் சில மருந்தகங்களில் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து. செம்மணி மனித புதைக்குழியில் 81 எலும்புக்கூடு தொகுதிகள் இனங்காண்பு. பல நாடுகளுக்கு இலவச விசா இலங்கை அரசாங்கத்தின் புதிய முடிவு. வடக்கு கிழக்கில் இன்று பெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. ஜேவிபி காடைத்தனம் புரியும் கட்சி யாழில் சீறிப்பாய்ந்த பெண் உறுப்பினர். செம்மணி புதைக்குழியில் பிரேத பெட்டியில் வைத்து அடக்கம் செய்யப்பட்ட சடலம் கண்டுபிடிப்பு. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தலாய் காட்டு பகுதியில் தேன் எடுக்க சென்ற ஒருவர் மீது யானை தாக்கியதில் மேற்படி நபர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த துயர சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக மொரவெவ போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கந்தலாய் காட்டு பகுதியில் தேன் எடுப்பதற்காக 3 பேர் சென்றுள்ளதாகவும் இதன்போது யானை ஒன்று குறித்த நபர்களை தாக்க முற்பட்ட போது மூவரும் வெவ்வேறாக பிரிந்து ஓட்டம் பிடித்துள்ளதாகவும் அவ்வேளை ஒருவரை யானை தாக்கியதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளது. யானையின் தாக்குதலில் ஹெல்லென மெத்தனிய பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிட மாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணமாக அரசு வைத்தியசாலைகளில் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதுடன் இந்த நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்புள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமல் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கும் அவர், தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணியிட மாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணமாக இந்த நாட்டின் அரசு வைத்தியசாலைகளில் சுகாதார சேவை நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. நாடு முழுவதும் சுகாதார சேவையை உயர்தரத்தில் வழங்க அனைத்து அரசாங்க வைத்தியசாலைகளுக்கும் அவசியமான வைத்தியர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். எனினும் நீண்ட காலமாக வைத்தியர்களுக்கான பணியிட மாற்றம் வழங்கப்படாமையினால் பல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை சேவைகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அந்த வகையில் 23,000க்கும் மேற்பட்ட தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் உள்ளதாகவும் அவர்கள் தற்போது கடும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
நாடு முழுவதும் 82 மருந்தகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த மருந்தகங்கள் தேவையான தரநிலைகளை பேணாத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நடப்பு ஆண்டின் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூலை 18ஆம் தேதி வரை தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபைக்கு 2039 உரிம புதுப்பிப்பு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் 1820 மருந்தகங்களுக்கு புதிய உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் 219 மருந்தகங்களின் உரிமங்கள் புதுப்பிக்கப்படுவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் 137 மருந்தகங்களில் முழுநேர மருந்தாளர்கள் நியமிக்கப்படாததால் அவர்கள் நியமிக்கப்படும் வரை உரிமங்கள் புதுப்பிக்கப்படாது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைக்குழிகளில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மேலும் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. 5 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் மொத்தம் 25 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் 20வது நாளாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் மேலும் 40 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்த இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய 7 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வருகை தரும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இங்கிலாந்து உள்ளிட்ட மேலும் 40 நாடுகளுக்கு இலவசமாக விசா வசதியை வழங்க அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைவாக மொத்தம் 47 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளின் விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வர அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் இன அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டங்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் போராட்டங்கள் வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களில் சம நேரத்தில் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பஸ் நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னார் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது நேற்றைய தினம் தவிசாளர் ஜேதிசன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது ஜேவிபி காடைத்தனம் புரியும் கட்சி என மானிப்பாய் பிரதேச சபை உறுப்பினர் குற்றம் சாட்டிய போது அக்கட்சியின் பெண் உறுப்பினர் ஒருவர் சபையில் கடும் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டமையினால் சபையில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ரமணன் ஜேவிபி காடைத்தனமான கட்சி என கூறினார். உடனே எழுந்த ஜேவிபியின் விகிதாசார உறுப்பினரான வினோத் அனு குறித்த வார்த்தையை பிரயோகித்ததற்கு எதிராக கூச்சலிட்டு சண்டையிட்டார். இதன்போது சபையில் சச்சரவு ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலையில் பலத்த முயற்சிக்கு பின்னர் தவிசாளர் சபையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சிந்துபாத்து இந்து மயானத்தில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியான தடயவியல் அகழாய்வு தளம் இரண்டிலும் பரிசோதனை செய்யப்பட்டு பிரேதப்பட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்து இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகளில் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் ஒரு பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை 2ஆம் தேதி ஆரம்பமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 20ஆம் நாள் இன்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அகழாய்வு தளம் 2 இருந்து சட்ட ரீதியாக உடல்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது.